ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆடிப்பூரம் ஸ்பெஷல் நெய்வேத்தியம் பாரம்பரியமான ஸ்ரீரங்கம் அக்கார வடசல். எங்கள் வீட்டில் நான் எப்படி 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே pressure cookerில் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அதுவும் ரொம்ப சுவையாக செஞ்சேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். பாரம்பரியமான ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் செய்கிறதுக்கு முதல்ல அரிசியையும் பருப்பையும் நல்லா வறுத்துக்கணும். அதுக்கு முதல்ல கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானோன்னு 1/4 கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு, அதோட 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி ரெண்டையும் கழுவாமல் துணியில் வச்சு நல்லா தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட 10லேருந்து 15 முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து நல்லா வேக வைக்கும் போது அக்கார வடிசல் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். அரிசியும் பருப்பும் கருகாமல் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பொங்கல் செய்யும் போது அரிசியும் பருப்பையும் நம்ம தண்ணியில தான் வேக வைப்போம். ஆனால் பாரம்பரியமாக அக்கார வடிசலுக்கு பாலில் தான் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு நான் 3 மடங்கு அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். 1/2 கப் அளவுக்கு அரிசி, 1/4 கப் அளவு பைத்தம்பருப்பு, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து 3/4 கப் அளவு, அதுக்கு 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு நீங்கள் pressure cookerில் வைக்கும் போது பால் வந்து எல்லா பக்கமும் படாமல் இருக்கும். அதே நேரத்தில் மூடியிலையும் படாமல் இருக்கும். மூடியை போட்டு வெயிட்டையும் போட்டு 4-5 விசில் வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் நம்ம வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். அதே நேரத்தில் வெல்லத்தில் தூசு மணல்லாம் இருக்கும். அதனால நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இது ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பை பாதியாக உடச்சி போட்டு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பொன் நிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதையும் ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, 4-5 விசில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இப்போ உங்களுக்கு pressure cookerரை பார்க்கும்போதே தெரியும், மூடியிலையும் பால் படலை, அதே நேரத்தில் pressure cookerலையும் பால் படலை. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் செய்யும்போது பால் வந்து எல்லா பக்கமும் படாமல் நல்லா நீட்டாக இருக்கும் pressure cooker. இப்போ பாத்திரத்தை எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு ஒரு மேஷர் அல்லாட்டி இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு மறுபடியும் அரை கப்ல இருந்து 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்து மறுபடியும் வேகட்டும். இந்த மாதிரி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வேக வைக்கும்போது அக்கார வடசல் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 4-5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வடித்து வச்சிருக்க வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலையும் சேர்த்து ஃப்ளேமை லோலியே வச்சுட்டு 4-5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். 4-5 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடும். 1/4 கப் அளவுக்கு நல்லா சூடான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ கலந்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்க்கறனால அக்கார வடிசல் வந்து நல்ல மணமாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 4-5 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நல்லா பொரிச்சு வச்சிருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் பச்சைக்கற்பூரம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ரெண்டுத்தையும் கலந்து வச்சிருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அக்கார வடசல் நல்லா சுவையாக பாரம்பரியமாக ஸ்ரீரங்க ஸ்டைலில் வேணும்னா கண்டிப்பாக பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், குங்குமப்பூ சேர்க்கணும். அதே நேரத்தில் அரிசியும் பருப்பையும் பாலில் தான் வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் மணமும் அதே மாதிரி ஸ்ரீரங்க ஸ்டைல்லையே உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் வீட்டு ஆடிப்பூர ஸ்பெஷல் நெய்வேத்தியம் அக்கார வடிசல் ரொம்ப பிரமாதமாக சிம்பிள் அண்ட் ஈஸியாக pressure cookerலேயே 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பாரம்பரிய ஸ்ரீரங்க ஸ்பெஷல் அக்கார வடிசலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான ரெசிபிஸ் அதே நேரத்தில் நெய்வேத்திய ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.